ஒரு காலத்தில் ஸ்ரீகாந்தின் மேனேஜர் போல இருந்தவர்தான் பத்திரிகையாளர் அந்தணன். ஆனால் ஸ்ரீகாந்தை பார்த்து இருபது வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதாக தனது புதிய வீடியோவில் பேசியுள்ள அந்தணன், ஆரம்ப காலகட்டத்தில் அவர் சந்தித்த பல பிரச்சனைகள் குறித்தும் இப்போது அவர் சிக்கியுள்ள பிரச்சனை குறித்தும் வெளிப்படையாக பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான ரோஜா கூட்டம் படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானவர்தான் நடிகர் srikanth. முதல் படமே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம் பார்த்திபன் கனவு என வரிசையாக வெற்றி படங்களை கொடுத்து வந்த srikanth அதன் பின்னர் தோல்வியை சந்திக்க தொடங்கினார். ரொம்பவே ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்த srikanth நடிக்கவே வந்திருக்க கூடாது என்றும், ஆரம்பத்தில் அவர் தொடர்பாக வந்த கிசுகிசுவை பார்த்துவிட்டு அவருடைய அம்மா அப்பா எல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆனால் இதெல்லாம் சாதாரணம்தான், நடிகராக வேண்டுமென்றால் பல சவால்களை சந்திக்க வேண்டும் என்று கூறினேன். நடிகர் ஸ்ரீகாந்துக்கு பக்கபலமாக ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தவர்தான் பத்திரிகையாளர் அந்தணன். போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் சிக்கிய srikanth புழல் சிறையில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளார். பலரும் srikanth குறித்து பேசுங்கள் என என்னை தொடர்பு கொண்ட நிலையில் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன் என்று அந்தணன் தற்போது வெளியிட்டுள்ள வீடியோ தீயாக பரவி வருகிறது. ரோஜா கூட்டம் படம் வெளியான புதிதில் புதிதாக லான்சர் கார் ஒன்றை வாங்கி தனது நண்பருடன் சென்னை முழுவதும் நள்ளிரவில் ரேஸ் ஓட்டினார். அப்போது திடீரென ஒரு நபர் குறுக்கே அந்த நேரத்தில் வந்துவிட அவரை இடித்துவிடக் கூடாது என இளையராஜா ஸ்டுடியோவுக்கு அருகே இருந்த எலக்ட்ரிக் ஷாப்பில் காரை விட்டு அந்த கார் மறுபுறம் வந்து போஸ்ட் ஒன்றின் மீது இடித்து மோதி நின்றது. அதன் அருகே பிளாட்பாரத்தில் பலர் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். நல்ல வேளை அந்த இடத்தில் போஸ்ட் இல்லை என்றால் அப்போதே எட்டு பேர் மீது காரை ஏற்றி பெரிய சிக்கலில் சிக்கியிருப்பார். இன்னொரு முறையும் அவருக்கு கார் விபத்து ஏற்பட்டு உதட்டில் கிளாஸ் பீஸ் எல்லாம் சொருகி தீவிர சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்தவர்தான் srikanth. அப்போது வண்ணத்திரை பத்திரிகையில் srikanth நடிகை பூமிகாவுடன் காரில் ஏறி எங்கே சென்றார் என்கிற கேள்வியுடன் ஒரு செய்தி வந்ததை பார்த்துவிட்டு, என்னப்பா இப்படியெல்லாம் ரொம்ப மோசமாக எழுதுறாங்க என அவரது பெற்றோர்கள் என்னிடம் புலம்பி தவித்தார்கள். அப்படி ஒரு ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்த srikanth இன்றைக்கு தகாத நண்பர்களுடன் சேர்ந்து பல விஷயங்களை செய்திருப்பது அவரை விட அவரது குடும்பத்தையும் பெற்றோர்களையும் தான் ரொம்பவே பாதிக்கும் என்றார். பொதுவாக இதுபோன்ற தவறான விஷயங்களை பிரபலங்கள் செய்து மாட்டிக்கொண்டால் அவரை காப்பாற்ற சில தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ நெருங்கிய நண்பர்களோ சில முயற்சிகளையாவது மேற்கொள்வார்கள். ஆனால் ஸ்ரீகாந்தை காப்பாற்ற யாருமே முன்வரவில்லை. செய்த தவறுக்கு அவர் தண்டனை அனுபவிக்கட்டும் என விட்டுவிட்டனர் என்றும் கூறியுள்ளார்.